வணக்கம். கேன்சர் முதல் பல நோய்களுக்கு மருந்தாகும் மல்பெரி பழத்தின் நன்மைகளை பயன்களை பற்றி இன்று பார்க்கலாம். மல்பெரி பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இதன் சுவை திராட்சை சுவையைப் போல் இருக்கும். மல்பெரி சாப்பிடுவதால் இரும்பு சத்து குறைபாடு நீங்கும் மற்றும் உடல் திசுக்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். இதில் ரைபோஃப்ளேவின் உள்ளது. அவை நம் திசுக்களை ஃப்ரீ ரேடிக்கல்ஸிடமிருந்து காத்து நம் உடல் முழுவதும் ஆக்சிஜன் நகர துணை புரிகிறது. மல்பெரியில் 88% தண்ணீர் தான் இருக்கிறது. ஒரு கப் மல்பெரியில் 60 கலோரிகள் மட்டுமே காணப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. நீரிழிவு நோயில் மாதிரி 2 உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவு சடாரென ஏறும். எனவே அவர்கள் கார்போஹைட்ரேட் உணவுகளை உட்கொள்ளும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மல்பெரி பழத்தில் காம்பவுண்ட் 1 டி ஆக்சிஜனேஷன் எனும் வேதிப்பொருள் இருக்கிறது. இது நம் குடலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கார்போஹைட்ரேட்டுகளை முறித்து விடுகிறது. எனவே உணவு சாப்பிட்ட உடனே ஏற்படும் சர்க்கரை அளவின் ஏற்றத்தை மெதுவாக்கி மல்பெரி நீரிழிவு நோய்க்கு எதிராக செயல்படுகிறது. மல்பெரி வயிற்றில் சர்க்கரை முறிவை மெதுவாக்குகிறது. அதனால் இரத்தத்திலும் அது மெதுவாக உறிஞ்சப்படுகிறது. எனவே இது உடலில் உள்ள சர்க்கரை அளவை மிக ஆரோக்கியமாக வைக்கிறது. கொலஸ்ட்ரால் என்பது நம் உடலில் ஒவ்வொரு செல்களிலும் இருக்கும் ஒரு முக்கியமான கொழுப்பு மூலக்கூறு ஆகும். எனவே இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருந்தால் இதய நோய்கள் தாக்கும் வாய்ப்பும் அதிகமாகிவிடுகிறது. மல்பெரி பழம் மற்றும் அதிலிருந்து எடுக்கப்படும் சாறும் நம் உடலில் அதிகப்படியான கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது நல்ல கொலஸ்ட்ரால் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துகிறது. கூடுதலாக கல்லீரலில் கொழுப்பு தேங்குவதை தடுக்கிறது. அதனால் கொழுப்பு நிறைந்த கல்லீரல் உண்டாகாமல் தடுக்கிறது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. மல்பெரி பழத்தில் அதிக அளவில் நார்ச்சத்து இருப்பதால் ஜீரணத்தை எளிமையாக்குகிறது. நார்ச்சத்து கொண்ட மல்பெரி பழத்தை ஒரு முறை சாப்பிட ஒரு நாளுக்கு உண்டான 10% தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இது வயிற்றில் மலத்தை மேலே தள்ளிவிட்டு உணவு குழாய் வழியாக உணவு செல்லும் பாதையை எளிமையாக்குகிறது. மல்பெரி சாப்பிடுவதால் மலச்சிக்கல், வயிறு உப்புசம் மற்றும் வயிற்று பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆய்வுகளை பொறுத்தவரை நம் எதிர்ப்பு சக்தி மற்றும் அதிகரித்து நம்மை பாதுகாப்பாக வைக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி மல்பெரி வைட்டமின் சி சத்துக்களை நமக்கு தருகிறது. எனவே இது சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியின் மூலப்பொருளாக இருக்கின்றது. மல்பெரி வெள்ளை மல்பெரியில் ஃபிளேவனாய்ட்ஸ், ஆல்கலாய்ட்ஸ் மற்றும் ஃபீனாலிக் ஆசிட்ஸ் போன்ற கேன்சரை எதிர்த்து போராடும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. அதிகப்படியான மன உளைச்சல் உங்கள் உடலில் உள்ள செல்கள் மற்றும் திசுக்களை பாழாக்குகிறது. இதனால் கேன்சர் ஏற்படும் அபாயம் அதிகம் இருக்கிறது. 100 ஆண்டுகளாக கேன்சரை எதிர்க்கும் சீனாவின் பாரம்பரிய மருத்துவ தீர்வு மல்பெரியில் தான் இருக்கிறது. இவற்றை தவிர மல்பெரி பழம் மேலும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. உங்கள் உணவில் இந்த பழத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். தினமும் இதை உட்கொள்வதால் ஏற்படும் நன்மையை நீங்கள் கவனித்து வாழ்வில் நன்மையை பெறுங்கள். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.